October முப்பத்து ஒன்று புனித வுல்ஃப்காங். ஜெர்மனி நாட்டில் சோபியாவில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு பிறந்தார் வுல்ஃப்காங். சிறுவயது முதல் இறைபக்தியில் வளர்ந்த இவர் பெனடிக்டைன்ஸ் குருத்துவ கல்லூரியில் பயின்று கிபி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அருட்குருவானார். ஹங்கேரியில் வாழ்ந்த மேகியர்ஸ் என்றழைக்கப்பட்ட மக்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்து இறைப்பணிகளை செய்த வுல்ஃப்காங் கிபி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ரீஜன்ஸ்பர்க்கின் ஆயராக நியமனம் பெற்று ஆண்டவரின் பணிகளை செம்மையோடு செய்தார். தன் மறைமாவட்ட குருக்களை சீர்திருத்தி தன் ஆளுகைக்கு உட்பட்ட துறவு மடங்களை மீள்கட்டமைப்பு செய்த வுல்ஃப்காங் ரீஜன்ஸ்பர்க் மக்கள் கல்வியறிவு பெற காரணமாக இருந்தார். பேரரசர் இரண்டாம் ஹென்ரியின் ஆசிரியராகவும் ஆலோசகராகவும் இருந்த ஆயர் வுல்ஃப்காங் ஏழைகளுக்கு உதவிகள் செய்து அவர்கள் வாழ்வு மேம்பட கடுமையாக உழைத்தார். தன் வாழ்நாட்களின் இறுதியில் துறவியாக வாழ விரும்பிய இவர் ஆஸ்திரியாவின் சால்ஸ்கமர்கட் வனப்பகுதிக்கு சென்று துறவியாக தனிமையில் வாழ்ந்தார். சால்ஸ்கமர்கட் வனப்பகுதியில் ஆண்டவர் இயேசுவுக்கு ஆலயம் கட்ட விரும்பிய வுல்ஃப்காங் அங்கிருந்த மலை உச்சி பகுதிக்கு சென்று தன்னிடமிருந்த கோடாரியினை வீசி எறிய அக்கோடாரி விழுந்த இடத்தில் ஆலயம் கட்டி எழுப்பினார். உடல் நலிவுற்ற நிலையில் சால்ஸ்கமர்கட் வனப்பகுதியில் தனிமையில் வாழ்ந்த வுல்ஃப்காங் வேட்டைக்காரர் ஒருவரினால் கண்டுபிடிக்கப்பட ரீஜன்ஸ்பர்க் மறைமாவட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டார். ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தி பணிக்காக தன் வாழ்வினை அர்ப்பணித்து அக்கால திரு அவையில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்த வுல்ஃப்காங் கிபி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு விண்ணகமடைந்தார். ஆயர் வுல்ஃப்காங்கின் கல்லறையில் ஜெபிக்கின்ற மக்களுக்கு புதுமைகள் நடைபெற திருத்தந்தை ஒன்பதாம் லியோ அவர்கள் ஆயர் வுல்ஃப்காங்கினை புனிதராக உயர்த்தினார். புனித வுல்ஃப்காங்கின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் உலகில் அமைதியின்றி வாழ்கின்ற மக்களுக்கு ஆண்டவர் அமைதியை தந்தருளுமாறு உருக்கமோடு மன்றாடுவோம்.